வணக்கம் Anthonyin Alapparaigal. லாஸ்ட்டாக நம்ம போட்டு கடலுக்கு போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட கோவானத்தில் எடுத்து நாங்கள் ரெடி பண்ணோம். ஆனால் கோவானத்தில் ஆர்டர் சமாளிக்க முடியாமல் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போவுமே கிட்டத்தட்ட 100 150 கஸ்டமர்கிட்ட கோவானத்தில் ஆர்டர் போட்டு பெண்டிங்கில் இருக்குது. அவங்களுக்காண்டியும் இனி ஆர்டர் போடுறவங்களுக்காண்டியும் தான் எடுத்த பாருங்க. அப்படி சைஸை பற்றியலா சும்மா நம்ம மீனா பார்க்கும்போது எவ்வளோ ஒரு விரலுக்கு எவ்வளோ இருக்கும் பற்றியலா? என்ன கருவாடு செய்யும்போது லேசாக சுருங்கும், அவ்வளோதான். பாருங்க சைஸ் அப்படியே காட்டுத்தனமான சைஸ். நம்ம மீனா இதைத்தான் மீனா நம்ம குழம்பு வச்சு எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்திலேயே தான் இன்னைக்கு வந்துக்கிட்டு உங்களுக்கு கருவாடு செய்கிறோம். இதை ஏன்னா நானு கண்டதை எடுத்து செய்யாத அளவுக்கு குவாலிட்டியாக பக்காவாக சாப்பிட்டு பார்த்தவங்க எல்லாருமே ரிட்டர்ன் ஆர்டர் வாங்கி அரை கிலோ வாங்கி 100 கிலோ தான் சமைச்சிருப்பாங்க, 2 கிலோ ஆர்டர் போட்டாங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமான செய்முறையில் மக்களுக்கு தரமான குவாலிட்டியில் போன்றக்காண்டி பக்காவாக பார்த்து பார்த்து செஞ்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட ருசி அதிகமானதுக்கப்புறம் அதே கருவாடை உங்களுக்கு அனுப்பி தர்றோம். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட். இந்த முறை நான் செஞ்ச மாடலுக்கு சரியான டேஸ்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கருவாடையும் வித்தியாசமாக நான் ட்ரை பண்ணுவேன். இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும், அப்படி செஞ்சால் ஒரு நேரமும் வித்தியாசமாக ட்ரை பண்ணிவிட்டு அதை நான் வீட்டில் சாப்பிட்டு பார்ப்பேன். சாப்பிட்டு பார்த்து தான் மக்களுக்கு நான் விற்பனைக்கு கொண்டு வருவேன். அந்த மாதிரி இந்த தடவை நான் நெத்திலே ஒரு வித்தியாசமான முறையில் நான் செஞ்சேன். அந்த செஞ்ச மாடல் வந்து ஒரு தரமான டேஸ்ட்டை கொடுத்துருச்சு. உண்மையிலேயே இவ்வளோ காலத்துக்கு இது வேற லெவல் டேஸ்ட்டு. அது என்ன வேணா வாங்கினவங்க எல்லாருமே உடனே உடனே ரிப்பீட் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏகப்பட்ட பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்காண்டி நான் இந்த கருவாடை எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா உடனே நீங்கள் நம்ம கான்டாக்ட் நம்பரை கொடுத்து உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க.